குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
This Pongal season, come meet the mermaid and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
IndiaGlitz presents கற்றது சினிமா வித் ருக்ஷாந்தில் இன்னைக்கு என் கூட இருக்க கெஸ்ட் பத்தி சொல்லணும்னா, நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு வந்து இவர் ஷாஜகான் படம், அதே மாதிரி புன்னகை தேசம், இது மாதிரியான நிறைய படங்கள் மூலியமா இவரை நமக்கு தெரியும். அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி ரொம்ப சின்ன வயசுல இருந்தே நடிச்சுக்கிட்டு இப்போ வரைக்கும் மலையாளம் இண்டஸ்ட்ரியில நிறைய ரோல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க திவாகரன் கிருஷ்ணா சார் தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார். Thank you.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல. அண்ட் அதே மாதிரி சார், இப்போ வந்து ஷாஜகான் பத்தி நம்ம பேசும்போது, எனக்கு வந்து அந்த படத்தோட டேரக்டர் வந்து ஒரு விஷயம் சொன்னாரு. சாரி, அந்த படத்தோட டேரக்டர், அந்த படம் பார்த்த ஒரு டேரக்டர் வந்து ஸ்கிரீனிங்ல பாக்குறாங்க. விஜய் சாருக்கு வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படிங்கிற டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு கல்ட் ஃபிலிமா வந்து அது மாறிச்சு. அது ஃபர்ஸ்ட் இனிஷியலா வந்து படத்துக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தாலும் அட் the எண்ட்ல அந்த படத்தோட ரெஸ்பான்ஸ் வந்து வேற மாதிரி தூக்கிட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அண்ட் சர்ப்ரைசிங்லி அந்த படத்துல விஜய் சார் வந்து உங்களை வந்து சேர்த்து வைப்பாரு ஹீரோயின் கூட. சோ அந்த கிளைமேக்ஸ், பர்டிகுலர் கிளைமேக்ஸ் வந்து நீங்க அந்த படம் வந்து சென்னையில பாத்தீங்களா?
See, audience response வந்து எப்பவுமே விஜய் சார் தான் ஹீரோ, எப்பவுமே விஜய் சார் தான் ஹீரோயின் இருக்க வேண்டியது.
ஆமா.
ஆனா இந்த படத்துல என்ன ஹீரோயினை கொண்டு போயிடுச்சு. அப்போ அது ஃபர்ஸ்ட் ரொம்ப பயமா இருந்துச்சு. ஏன்னா விஜய் சார் ரசிகர்னா வேற லெவலு, அந்த லெவலை நமக்கு சேலஞ்ச் பண்ண முடியாது. அப்ப ரொம்ப ரொம்ப சைலண்டா நான் போய் பார்த்த படம் நம்ம சைலண்டா எஸ்கேப் ஆயிடுச்சு. எனக்கு தெரியாது, ஏன்னா நான் வெளியூர்காரன், நான் கேரளான்னு வந்து ஹீரோ, நான் வந்து விஜய் சார் கூட நடிச்சு நான் விஜய் சார் பொண்ணு தூக்கிட்டு போயிடுச்சு.
கரெக்ட்
சி அவ்வளோ இன்வால்வ் ஆகி பாக்குறாங்க அந்த படம்.
கரெக்ட், ஆடியன்ஸ் இன்வால்வ் ஆகி பாக்குறாங்க.
நீங்க சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் எல்லாம் ரொம்ப ஸ்லோ போற ஸ்லோ போற, இன்டர்வியூ ஓகே, டக்குன்னு ஏறி போறோம் அந்த படம்.
கிளைமேக்ஸ்ல சடன் ட்விஸ்ட் அது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்னா ஓகே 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 ஓகே, ஆனா செகண்ட் ஹாஃப்னு பிக்கப் ஆயிடுச்சு படம். அப்போ அவ்வளோ பாசம். ஏன்னா இப்ப நீங்க என்னோட ஃப்ரெண்டு, நான் உங்ககிட்ட சொல்றேன், எனக்கு அந்த பொண்ணு பிடிக்கும், உங்களுக்கு அந்த பொண்ணு பிடிக்கும்னு சொன்னா, நீங்க எவ்வளவு அந்த லவ் டெவலப் பண்ணிருக்கு, நான் அந்த லவ் ஒரே ஒரு 5 மினிட்ஸ்ல நான் தூக்கி நானே செட்டிங் ஆயிடுச்சு. ஸோ அப்ப அந்த ஆடியன்ஸ் வந்து எல்லாரும் விஜய் சார் உட்கார்ந்து விஜய் சார் மாதிரி எல்லாரும் உள்ள ஃபீல் பண்ணிருக்கு. அப்போ ஒருவேளை அந்த கோபம் முன் கோபம் ஏதாவது ஆச்சுன்னா சீக்கிரமா கிளம்பிடுச்சு. ஆனா பார்க்கும்போது ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு இந்த படம்.
ஃபீல் பண்ணாங்க.
ஏன்னா அந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த டைம்ல அந்த படம் தான் சாரோட ட்விஸ்ட்.
டேர்னிங் பாயிண்ட் அவருக்கு. ஆமா ஆமா ஆமா, எக்ஸாக்ட்லி.
ஆமா,
சோ இப்போ வந்து ஷாஜகான் படத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கும்போது கண்டிப்பா வந்து விஜய் சார் கூட வந்து அந்த அந்த அட்ராக்ஷன், அந்த ஃபோர்ஸ் பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அவர் கூட நடந்த ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் கான்வர்சேஷன் வந்து ஏதாவது நீங்க சொல்லுங்க.
அவர் வேற லெவலு. இந்த டைம்ல அவர் வேற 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 மாதிரி. நான் ஈவன் அவரை கான்டாக்ட் பண்ண ரொம்ப ட்ரை பண்ணிடுச்சு.
ஆ
ஒரு ஃபோன் அடிச்சிச்சு, அவர் செக்ரட்டரி கிட்ட பேசிடுச்சு, சார் நான் விஜய் சார் கூட பேசணும் எனக்கு.
ஆ ஆ
அப்போ நான் ஷாஜஹான்ல அவர் கூட செகண்ட் ஹீரோ நடிச்சு, அப்போ இப்போ வந்து கனெக்ட் சார், இப்போ shajahan vijay சார் கிடையாது, இப்போ பீஸ்ட் விஜய் சார்.
ஆ
அதுக்கு மீனிங்னா அவர் வேற லெவலு.
கரெக்ட்.
அவருக்கு பேசுறதும் அவர் முன்னாடி உட்கார்றதுக்கும் நமக்கு அந்த டைம் முடிஞ்சிச்சு. ஸோ அதுதான் லைஃப்.
ம்
அப்ப எப்படியாக ஒரு சான்ஸ் எனக்கு அவரை பார்க்கறது கிடைக்கும்.
ம்
கடவுள் இருக்கு, நான் இனியும் படம் நடிக்குவாங்க, இனியும் முன்னாடி ஏறுவாங்க. ஒரு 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 லக் இருந்தாதான் அவர் படத்துல எனக்கு ஒரு சின்ன ரோல் கிடைக்கும்.
ம்
நம்ம அந்த மாதிரி பாசிட்டிவ் சிந்தி பாசிட்டிவானா நம்ம முன்னாடி ஏறணும்.
தாட்ஸ் தான் வச்சுக்கணும். ஆமா,
ஏறினா ஓ எனக்கு முடியாது, அவர் கூட நடிச்சது கூட எனக்கு பேச முடியாது, பார்க்க முடியாது, ஒண்ணுமே முடியாது. See, that is life.
யா,
முன்னாடி போனோம்னா நம்ம இந்த மாதிரி ஹர்டில்ஸ் எல்லாம் கிராஸ் பண்ணோம்.
கரெக்ட்.
இப்ப வந்து நான் தமிழ்ல திரும்பி என்டர் பண்ண ட்ரை பண்றாங்க.
ம்
ஆனா என்னோட கிரவுண்ட் ஒர்க், என்னோட ஹோம் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணும்.
ம்
ஏன்னா இப்ப ஒரு 10-15 வருஷம் மாதிரி கிடையாது தமிழ்.
ம் ம்
ரொம்ப ஆக்டர்ஸ் இருக்கு, டக்கு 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 எக்கச்சக்கமா ஆக்டர்ஸ் இருக்கு. சி அவரெல்லாம் ஒரு படத்திலே ப்ரூவ் பண்ணுவாங்க.
கரெக்ட்.
ஏன்னா அவரெல்லாம் ரொம்ப எக்யூப்டா வர்றாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க, நல்லா நடிக்கிறாங்க.
ம் ம்
அந்த டைம்ல போன டைம் நம்ம டைம்ல அந்த மாதிரி நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. நம்ம பண்ணி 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 தான் நமக்கு ப்ரூவ் பண்ண வேண்டியது.
ப்ரூவ் பண்ண வேண்டியதா இருந்தது.
இப்ப டக் டக் டக்குன்னு செகண்ட்ஸ்ல நம்ம லெவல் மாறிடும் நம்ம.
பட் ஒரு விஷயம் வந்து உங்களை வந்து இன்னும் ஃபேசினேட் பண்ணிட்டு இருக்க ஒரு இது, நீ ஷாஜகான் டைம்லயும் சரி இப்பயும் சரி விஜய் சாரை பார்க்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப உங்களை ஃபேசினேட் பண்றதுன்னா எதை சார் சொல்லுவீங்க?
அப்ப அவர் ஸ்டைல் வேற, it's very cool கை.
<laughs>
ஒரு அதுக்கப்புறம் ஷாஜஹான் அப்புறம் ஒரு நாள் சோலா ஷர்ட்னு கிடையாது, Adyar park
Adyar park hotel.
Adyar park hotel பார்த்துச்சு. That's after before 15 years. அப்போ கூட ரொம்ப அந்த சேம் ஷாஜஹான் பாசம் எனக்கு தந்து எனக்கு அப்படியே பேசிச்சு.
ஆ
இப்போ ஃபர்ஸ்ட் இங்கே அவர் வந்துச்சு, புலி ஷூட்டிங் கேரளாவில் வந்துச்சு. அந்த டைம்ல பார்க்க முடியுது, எனக்கு வேற ஷூட்டிங் இருந்துச்சு.
ஆ ஆ
ஆனால் கூட எப்போ ஒரு நாள் இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் அவர் போய் மீட் பண்ணானா விஜய் சார் எனக்கு ஒரு படத்துல நல்ல வேஷம் அவர் தந்துருவாங்க.
ம் ம்
சரி அந்த மேபி அந்த ஒரு பாசம் எனக்கு இருக்கு அவருக்கு இருக்குன்னு தெரியாது. ஆனா கூட எப்போ காட் எனக்கு ஒரு சான்ஸ் தந்துருவாங்க.
ரைட், ஓகே, சூப்பர் சார். ரொம்ப thanks உங்களுடைய நேரத்தை கொடுத்ததுக்கு, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க.
Thank you, thank you.
ஸோ இப்போ தமிழ் ஆடியன்ஸுக்கு ஃபைனலா ஒரு விஷயம் வந்து நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா எதை சொல்லுவீங்க? ஏன்னா இன்னும் வந்து நிறைய பேர் உங்களை ஷாஜகான்ல இருந்தே ஞாபகம் வச்சிருக்காங்க.
தமிழ் ஆடியன்ஸ் கிட்ட ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்கிறேன். ஏன்னா என்னோட தமிழ் நான் மறந்துச்சு, பேசி பேசி இப்பதான் ரொம்ப நாள் கழிஞ்சு தமிழ் பேசுறாங்க. மலையாளம் நிறைய நல்லா பேசுவாங்க. ஆனா கூட எனக்கு ஒரு சான்ஸ் கூட கொடுங்க. சரி வந்து நம்ம எல்லாம் க்ரோயிங் ஆக்டர்ஸ் தான். நீங்க ஒரு சான்ஸ் கொடுத்தா தான் இந்த ஷாஜஹான்ல இந்த பையனை நீங்க முன்னாடி ஏத்த முடியும். Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
This Pongal season, come meet the mermaid and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.